நான் தாரிகா சல்மான், ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்.
மரிய ஜெனிஃபர், கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர்.
நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஃபாத்திமா ஃபர்ஹானா.
நான் மருத்துவர் கார்த்திகேயன், நாம் தமிழர் கட்சியினுடைய பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர்.
என் பேர் அனுஷா, நான் டி நகர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்.
என்னோட பேரு யுவராணி சுரேஷ், நான் கொமராபாளையம் சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளர்.
என்னோட பேர் சீலன், கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வர்றேன்.
நான் முனைவர் புனிதா சண்முகம், ஆவடி சட்டமன்ற தொகுதி.
நான் உங்கள் தே புகழேந்தி, அரியலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
எங்களுடைய ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் பிரதானமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளை. அதையும் தாண்டி பல தசாப்தங்களாக தேங்கி இருக்கக்கூடிய குரோமியம் கழிவுகள், அது முறையாக அந்த கழிவுகள் சுத்திகரிக்கப்படாம அப்படியே நிலத்தடியில தேங்கி இருக்கு. பல லட்சம் டன் குரோமியம் கழிவுகள் அப்படி தேங்கி இருக்கு. அப்ப இதுவரைக்கும் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு கட்சியுமா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையுமே அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த குரோமியம் கழிவுகளை நாங்கள் முறையாக சுத்திகரிப்போம் சுத்திகரிப்போம்னு சொல்லி சொல்லியே பொய்யான போலி வாக்குறுதிகளை கொடுத்து அவங்க அதை செய்யாம தவறிட்டாங்க. அப்ப இந்த குரோமியம் கழிவுகளால மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல வகையில மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. கேன்சர் போன்ற கொடிய நோயாலையும் தோல் நோய்களாலையும் சுவாச நோய்களாலையும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் குரோமியம் கழிவுகளை எப்படி முறையாக சுத்திகரிக்கிறது, எப்படி அந்த குரோமியம் கழிவுகளை அங்கிருந்து அகற்றுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து நிச்சயமாக அதை செய்வோம். அதுக்கு சிறந்த திட்டங்கள் எங்க கிட்ட இருக்கு.
கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக பார்க்கறது வேளாண்மை, மீன்வளம், சுற்றுலா, தொழில் வளர்ச்சி, அதே வேளையில கல்வி, மருத்துவம், மெய்யியல், இது எல்லாத்தையும் சார்ந்த எல்லா பிரிவுகள்லையுமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. முதன்மையாக சொல்லணும் அப்படின்னா வேளாண்மை பிரச்சனை. எங்களுடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 12,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு வேளாண்மை நிலப்பரப்பு இருக்கு. ஆனா இப்போ 6,000 ஹெக்டேர் மட்டும்தான் இருக்குது. அதே வேளையில மீன்வளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் வளம் கிட்டத்தட்ட 72 kilometers of coastal line இருக்கு. ஆனா மீனவர்களுக்கான பாதுகாப்பு, மீனவர்களுக்கான தொழில் உறுதி, இட உறுதி, இட பாதுகாப்பு எதுவுமே இல்லை. அப்ப இந்த இரண்டு கட்டமைப்பையும் ஒரு சேர சமவெளி பகுதி மக்களுக்கான வாழ்க்கை, அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய கட்டமைப்பு, அதே வேளையில கடல்சார் பகுதி மக்களின் பாதுகாப்பு, அவங்களுடைய தொழில் வளர்ச்சி, இதை உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் வாக்குறுதியாக இந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியின் தேர்தலை நம்ம எதிர்கொள்றோம். முக்கிய பிரச்சனை வேளாண்மையில நெல் உலர்த்தும் கருவி நம்மளுடைய மாவட்டத்தில் இல்லை. அதை ஒரு எம்எல்ஏவா நான் என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்கு நிச்சயம் கொண்டு வருவேன். அதே வேளையில கடல்சார் தொழில் பண்றவங்களுக்கான உரிமை சட்டங்கள், அது குறிப்பாக அவங்கள வந்து பழங்குடி மக்களாக வகைப்படுத்துதல். இப்போ பழங்குடி மக்களாக மீனவ மக்கள் இருக்கும் பொழுது அவங்களுடைய தொழில் பாதுகாப்பு, அவங்களுடைய வசிப்பிட பாதுகாப்பு, அவங்களுடைய இறையியல் நம்பிக்கை எல்லாமே வந்து பாதுகாக்கப்படும். ஸோ முக்கியமாக கன்னியாகுமரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சமவெளி பகுதி, அதே வேளையில கடல் வழி பகுதி, இதை ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு டெவலப்மெண்ட் தான் இந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய தேர்தல் வாக்குறுதி.
நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில நிறைய சிக்கல்கள் இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குப்பை மேலாண்மை. குப்பை மேலாண்மைன்றது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அங்க கழிவு நீர் பகுதிகள்லயே சாலிட் வேஸ்ட் எல்லா வேஸ்ட்டுகளையும், பயோ வேஸ்ட் எல்லா வேஸ்ட்டுகளையும் ஒட்டுமொத்தமா ஒரே இடத்துல கொட்டக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்கு. அதை மாற்றி நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய மாற்று சிந்தனை போல குப்பை கழிவுகளை மேலாண்மை செய்வதற்கு எப்படி செய்யணும், அதை எப்படி சுழற்சி முறையில குப்பைகளை பிரிக்கணும், அதை எப்படி தரப்பிரிச்சு அவைகளை எப்படி மறுசுழற்சி பண்ணி அவைகளை எப்படி பயன்படுத்தலாம், மக்கும் குப்பைகளை எப்படி வந்து மண்ணுக்கு உரமாக்கி அதுல இருந்து பயோகேஸ் தயாரிக்கலாம் போன்ற மாற்று சிந்தனைகளை முன்வைக்குது.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பல்லாவரத்துல மிக பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே குரல் கொடுத்து கொண்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்ல மக்களின் வீடுகளை, குடியிருப்புகளை இடிச்சு தள்ளும் போது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் நின்னாங்க. அது கூட நாங்களும் வந்து நின்னோம். அதே போல பார்த்தீங்கன்னாக்க ஏரிகளை ஆக்கிரமிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மலைகளை வந்துட்டு இப்ப காமராஜபுரத்தில் இருக்கக்கூடிய மலைகள்லாம் பாதியாக வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மிகப்பெரிய ஆழமாக கிணறு போல தோண்டி வச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தடுத்து போராடக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில நான் இங்க இருக்கக்கூடிய டாஸ்மார்க்குகளை அகற்றணும்னு கோரி போராட்டம் நடத்தும் போது மக்களோடு மக்களாக நின்று நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்குது. சாலைகள் சரியாக இல்லை, மருத்துவ வசதிகள் சரியாக இல்லை, சரியான குடிநீர் கிடைக்கல, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் களத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை மக்கள் களத்தில் குரல் கொடுத்து கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சி இந்த முறை சட்டமன்றத்தில் இந்த மக்களின் குரலை வலிமையாக ஒலிக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்றோம். அதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, வலிமை மிக்க வாக்குகளை எங்களுக்கு கொடுத்து உதவணும்னு கேட்டுக்கொள்கிறோம். 234 தொகுதியிலும் சரிசமமாக 117 இடங்கள் ஆண்களுக்கு, 117 இடங்கள் பெண்களுக்குன்னு சம உரிமையை கொடுத்து நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. அதே போல படித்தவர்களாக, இளைஞர்களாக, கரைபடியாத கரம் கொண்டவர்களாக அனைத்து வேட்பாளர்களையும் நாம் தமிழர் கட்சி நிறுத்தி இருக்கிறது.
டி நகர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆஃப் the city, அதாவது சிட்டியோட இதயம் சொல்லுவாங்க. ஆனால் இதயத்துக்கு போகிற ரத்தம் நின்னா என்ன ஆகுமோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி அந்த தொகுதியே இருக்குது. அந்த தொகுதியோட முதல் பிரச்சனை பார்த்தீங்கன்னா சரியான சாலைகள் கிடையாது, ஃபுட்பாத் அதாவது பிளாட்ஃபார்ம்ஸும் சரியாக வந்து முறையாக அவர்கள் வந்து சரி செய்யப்படவில்லை. ஸோ அங்கே நடக்கக்கூடிய முதியோர்களும் சரி குழந்தைகளும் சரி யாருக்குமே நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் டி நகரோட மெயின் பிரச்சனை பார்த்தீங்கன்னா அதிகமான டிராஃபிக் ஜாம். இரண்டாவது பிரச்சனை, மழை வந்தால் என்ன ஆகுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ப்ராப்பர் மழை வடிகால், அதாவது ட்ரைனேஜ் சிஸ்டம் சரியாக வந்து அதுக்கு உண்டான பட்ஜெட் எவ்வளோ அலோகேட் பண்ணாங்களோ அதை வந்து ஒழுங்காக இதுக்கு பயன்படுத்தவே இல்லை. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் மழை வரும்பொழுது அங்கே வந்து வெள்ளம், ஃப்ளட்டு தான் நம்ம பார்க்குறோம். இதனால் வீடுகளும் சரி சாலையோர வியாபாரிகளும் சரி இவங்க எல்லாருக்குமே அதிகமான பாதிப்பு. மூணாவது கிளென்லினஸ் சுத்தமே கிடையாது, அங்கங்கு குப்பைகள் மேடாக கிடைக்கிறது. நான்காவது வந்து பெண்களுடைய பாதுகாப்பு. ஸோ பெண்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லை. இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக சிசிடிவி எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இல்லை.
பாதி இடத்துல சிசிடிவி கேமராஸ் ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ நைட்டு வர பெண்களுக்கு வந்து சுத்தமாக பாதுகாப்பே இல்லை. ஸோ என்னுடைய தீர்வு, என்னுடைய கட்சி சார்பாக என்னை வேட்பாளராக நிற்க வச்சுருக்காங்க. என்னுடைய வேலையை நீங்கள் வந்து வெறும் பேப்பரில் பார்க்காம கட்டாயமாக அதை செயலாக நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் என்னோட நோக்கம் டி நகருக்கு.
இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த சாயக்கழிவுகள் தான். எங்கள் பவானி குமராபாளையம் ஒட்டி ஆறு, காவேரி ஆறு ஓடுது. அதில் ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா சாயக்கழிவு, சாயத்தண்ணியை சுத்திகரிக்காமல் அப்படியே நேரடியாக ஆற்றுல கலக்கிறதுனால அதில் வளரக்கூடிய மீன்கள் எல்லாம் இறந்து போகுது. அதை பிடிச்சி சாப்பிட்ற மக்கள், அதாவது தீர்க்க முடியாத நோயான புற்றுநோய், இந்த மாதிரி தோல் நோய், இந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றது, அதை தடுக்கணும், உடனே தடுக்கணும். சாய கழிவுகளை முறையாக சுத்திகரித்து வெளியேற்றணுமே ஒழிய அப்படியே நேரடியே வந்து ஆற்றுல விடுறதை தடுக்கணும். இதுதான் தலையாய பிரச்சனை. இதை உடனே நாங்கள் Naam Tamilar Katchi ஆட்சிக்கு வந்தால் இந்த சாயப்பட்டறைய சாயக்கழிவுகளை உடனடியாக தடுத்து நிறுத்துவோம். அதுதான் எங்களோட முதல் கொள்கை.
எங்களுடைய தொகுதியுடைய பிரதான பிரச்சனை வேலை வாய்ப்பு. அதாவது படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல் கனிம வள கொள்ளை, எங்களுடைய இயற்கை அன்னையின் அங்கங்களை வெட்டி தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்திட்டு இருக்கிறாங்க. அதுபோல் எமக்கு சாலை வசதி சரியாக இல்லை, பல இடங்களில் அது குறைபாடாக காணப்படுகிறது. அதுபோல் மலைவாழ் மக்களை அங்கிருந்து அகற்றுவதற்கான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இந்த அரசு. அதற்கு எதிராக நாம் போராடியாக வேண்டிய சூழல் இருக்கிறது. அதேபோல் இயற்கை வளங்கள் கடத்தப்படுகிறது, நீர்நிலைகள் பராமரிப்பின்றி அழிவின் விளிம்பில் காணப்படுகிறது. இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் எம்முடைய தொகுதியின் பிரதான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கோடு நாம் தமிழர் கட்சியானது களத்தில் நிற்கிறது. அதை உறுதியாக சரி செய்து கொடுப்போம் என்கிற உத்தரவாதத்தை எம் மக்களுக்கு அளிக்கிறோம்.
ஆவடியில் பார்த்தீங்கன்னா ஓரிரு ஆண்டு கால பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நீண்ட கால பிரச்சனைகள் தான் இருக்குது. அதுவும் சுதந்திரமாகி 75 வருஷத்துல இன்னுமே அடிமைப்பட்டு கிடக்கிற, அதாவது அடிப்படை தேவை கூட எங்களுக்கு பண்ண முடியல அப்படிங்கும்போதே நாங்கள் அடிமைப்பட்டு தான் இருக்கிறோம். பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை 65 ஆண்டு காலமாக அப்படியே வச்சிருக்கு இந்த திராவிட அரசு. திராவிட அரசு தான், மாநில அரசு தான் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசும் அதை அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மாநில அரசும் சரியில்லை, ஒன்றிய அரசும் சரியில்லை. Naam Tamilar Katchi அங்கே இருக்கிற அடிப்படை பிரச்சனையான தண்ணீர் வசதி இல்லைன்றாங்க, குடிநீர் குழாய் வசதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க, சாலை பாதுகாப்பு இல்லைன்றாங்க, சாலை சரியா இல்லை அப்படின்றாங்க, காற்று மாசுபடுன்றாங்க, ஏரி குளம் மாசுபடுது அப்படின்றாங்க. ஸோ இவ்வளோ பெரிய அடிப்படை பிரச்சனைகள் இதையே சரி செய்ய முடியாத ரெண்டு மினிஸ்டர்கள் அங்கே இருக்காங்க. இதையெல்லாம் எதிர்த்து நின்று சாதாரண மக்களின் குரலா உங்கள் புனிதா சட்டமன்ற அவையில குரல் எழுப்புவேன். அத்தனை அடிப்படை பிரச்சனைகளையும் ஒரே வருடத்துல கட்டாயமா நிறைவேற்றி காட்டுவேன். பிரச்சனைகளே இல்லாத ஆவடி பூமியா நான் உருவாக்குவேன்.
இங்கே அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு மிக முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னா சிமெண்ட் ஆலைகள் தான். அரியலூர் சட்டமன்ற மாவட்டம், அந்த மாவட்டம் எடுத்துக்கிட்டாவே கடலும் கடல் சார்ந்த பகுதிகளாக இருந்தனால சுண்ணாம்பு கற்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. அதை எடுத்து சிமெண்ட் ஆலைகள் இன்றைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. சிமெண்ட் ஆலைகள் வீடு கட்டுவதற்காக பயன்படுத்துவாங்க.
மிக அதிகமாக இன்னைக்கு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. சிமெண்ட் ஆலைகளுக்கான ஒரு கணக்கு வழக்குகளே இல்லாமல் மிக ஆழமாக பூமி தாயை நோண்டி குடைச்சி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனுடைய சிக்கல் மக்களுக்கு இன்னைக்கு புரியல. நாளைக்கு வருங்காலங்களில் தண்ணீருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும் அப்படின்றது இவங்க இன்னைக்கு உணரலை. இனி வரும் காலங்களில் வரும் சந்ததிகளுக்கு தண்ணீர் மிகப்பெரிய ஆபத்தாக வந்து முடிஞ்சிடும். தண்ணீர் இல்லாமல் இன்றைக்கே அந்த சிமெண்ட் ஆலைகளை சுற்றியுள்ள அந்த கல்குவாரிகளை சுற்றியுள்ள பகுதிகளில் தண்ணீர் உப்பு தண்ணீராகவே இருக்குது. இன்றைக்கும் குடிக்க முடியாத சூழலில் பல கிராமங்களில் பல தூரங்களில் போய் தான் கொண்டு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் வந்தால் முற்று முழுதுமாக இந்த சிமெண்ட் ஆலைகளை மூடிட்டு இதற்கு மாற்றாக இயற்கை விவசாயிகள் இயற்கை சார்ந்த சுற்றுச்சூழல் பாதிக்காதவாறு ஒரு சிமெண்ட் ஆலைகளையோ சுற்றுச்சூழல் பாதிக்காதவாறு ஒரு தொழிற்சாலை அமைச்சு அதற்கான வேலைவாய்ப்புகளை இளைஞர்களுக்கு நான் கொடுப்பேன். ஏன்னா அரியலூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பல இளைஞர்கள் வெளியில போய் வேலை பார்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வேலையை மட்டுமே பார்க்குறாங்க. இங்கே அரசு ஒரு நல்ல தொழிற்சாலை அமைச்சு அவர்களுக்கான நல்ல வேலைவாய்ப்பை சிறந்த சம்பளத்தை கொடுத்தா அங்கேயே இளைஞர்கள் இருப்பாங்க. நான் முதன்மையாக வந்தேன்னா விவசாயத்தை அரியலூர் சட்டமன்ற தொகுதியிலே ஊக்குவிப்பேன்.
நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுங்க.
இந்த பிரச்சனைகளாம் களைவதற்காக நான் உங்களோட கூட நிற்பேன் அப்படிங்கிறத உறுதியளிக்கிறேன்.
234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரே சின்னமாக விவசாய சின்னம் தான் இருக்கும். அந்த விவசாய சின்னத்தில் உங்கள் வலிமை மிக்க வாக்கை செலுத்தி இந்த முறை சட்டமன்றத்துக்குள் நாம் தமிழர் கட்சியினுடைய குரலை ஓங்கி ஒலிக்க செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பிள்ளைகளை நினைச்சு எனக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க.
புரட்சி வெல்லட்டும், TamilThesiyam வெல்லட்டும். நன்றி.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.